யங்காக ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா நல்லா யூத்தாக யங்காக தென்படுறதுக்கு விளாம்பழம் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இளமை தோற்றத்தை நீடிக்க செய்து மூப்பு தோற்றத்தை தள்ளி போடும். அதோட மட்டும் கிடையாது, இந்த விளாம்பழத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான ஊட்டச்சத்து என்னென்னா, ஒன்று ரிபோஃப்ளேவின், இன்னொன்று தயாமின் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்து. இது ரெண்டுமே என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதயம் உறுப்பு ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். இதயம் சம்மந்தப்பட்ட அத்திரோஸ்க்ளெரோசிஸ் நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். மாரடைப்புலாம் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்ற எல்லா பழங்கள் சாப்பிட்றீங்க இல்லையா, அதே மாதிரி விளாம்பழத்தையும் கண்டிப்பாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கணும். ஏன்னா விளாம்பழம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நிறைய பேர் விநாயகர் சதுர்த்தி இது மாதிரியான பண்டிகை நாட்களில் மட்டுமே வாங்கி சாப்பிடுவாங்க, மற்ற நாட்கள் சாப்பிட மாட்டாங்க. விளாம்பழத்தை தொடர்ந்து நம்ம அன்றாட உணவில் சேர்க்கும்போது இதயம் உறுப்பு ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படும். கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கல்லீரல் உறுப்பு, சிறுநீரகம் உறுப்பு, இந்த ரெண்டு உறுப்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு எதுவுமே ஏற்படாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் விளாம்ப